Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாயாசம் செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe, கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான பாயாச ரெசிபிலாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பாயாசம் பண்ணுறதுக்காக பருப்பை வேக வச்சுக்கலாங்க. அதுக்காக நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் அரை கப்பு, கிட்டத்தட்ட ஒரு 120 கிராம் அளவுக்கு பாசி பருப்பு இருக்கும். இதை நல்லா 2 தடவை கழுவிக்கோங்க. கழுவிட்டு எந்த கப்பில் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்தீங்களோ அதே கப்லேயே 4 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கணும். அதாவது அரை கப்புக்கு அதுலேயே 4 பங்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. அதுக்காக குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விடுங்க போதும். ரொம்ப வந்து குழஞ்சி மைய வேகக்கூடாது, ஆனால் நல்லா பக்குவமாக வெந்திருக்கணும். இப்போ இன்றைக்கி இந்த பாயசத்தெல்லாம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு பாதாம் ரெண்டையுமே வந்து அரைச்சிட்டு சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு 6-7 பாதாம் பருப்பை சுடுதண்ணியில் ஊற வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதோடைய ஒரு 6-7 முந்திரி பருப்பும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஊற வச்ச முந்திரி பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே அந்த பாயசத்துக்கு வாசத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை ஏலக்காவை இப்போ சேர்த்து நம்ம செய்கிறப்ப நல்ல மணமாக இருக்கும், பொடி சேர்க்கறத விட. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு தண்ணியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளேயே இங்கே வந்து குக்கரில் ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி கரெக்டாக இருந்ததுங்க. இதை வந்து விஸ்கு வச்சு கொஞ்சமாக ஒரு சிலிப்பி மட்டும் விடுங்க. ரொம்ப மைய வந்து மசிச்சிட வேண்டாம். ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொஞ்சம் அந்த பருப்பு இருக்கிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப மைய நம்ம குழச்சிறதை விட. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு வெல்லத்தை நம்ம கரைச்சிக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் இன்றைக்கி இனிப்புக்குன்னு பார்த்திங்கன்னா வெல்லம் பொடிச்சது எடுத்துருக்கிறேன். அரை கப்பு நம்ம வந்து பருப்பு எடுத்ததுக்கு அதில் 2 பங்கு, அதனால் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்குறேன். இது ஒரு மீடியம் தித்திப்பில் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல தித்திப்பாக வேணும்னா 1.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. இதில் இருக்கிற அந்த தூசு மண்ணை வடிகட்டுறதுக்காக தான் இதை கரைச்சிக்க போகிறோம், பாகு காய்ச்ச போகிறது கிடையாது. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கரைச்ச வெல்லத்தை ஏற்கனவே நம்ம மசிச்சு எடுத்து வச்சிருக்கிற பருப்பில் வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் சொன்ன அளவு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இப்போ நம்ம செய்ய போகிற பாயாசம் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பு பாதாம் அந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயும் ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப்பு தண்ணி ஊற்றி அதை அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இனிப்பு சுவையை உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி காட்டும். இது போடலை அப்படின்னா எவ்வளோதான் நீங்கள் இனிப்பு ஊற்றினாலும் பத்தாத மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே ரொம்ப வந்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே வெந்தது தான். பாயாசம் கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதில் நீங்கள் தேவைப்பட்ட முந்திரி பருப்பு, அதே மாதிரி தேங்காய் பல்லு பல்லாக கீறி நெய்யில் வறுத்துட்டும் சேர்த்துக்கலாம். நான் அது வந்து இன்னைக்கு சேர்க்கலைங்க. இதில் இதுக்காக இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வந்து முந்திரி பருப்பு தேங்காய் தாளித்து போட்டால் பிடிக்கும் அப்படின்னா அதை நல்லா நெய்யில் வறுத்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட அந்த பாயாசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.